வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் சிறுவர்கள் ஸ்மார்ட் கைபேசிகளை பயன்படுத்த தடை விதிக்கப்பட உள்ளது. பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை எச்சரிக்கை விடுக்கும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம். மலேசியா வரவேற்பில் ஆட்டம் போட்ட இற்றம். இனி விரிவான செய்திகள். பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் நவீன கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் திட்டத்தை இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட எந்த ஒரு சிறுவரும் கையடக்க தொலைபேசியை வைத்திருப்பதற்கோ அல்லது பயன்படுத்துவதற்கோ அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு தீர்மானத்தை அரசாங்கம் விரைவில் மேற்கொள்ளும் எனவும் அவர் தெரிவித்தார். அதிகமான திரை நேரம் மற்றும் தீங்கான இணைய உள்ளடக்கங்களிலிருந்து சிறுவர்களை பாதுகாக்கவும் அவர்களின் ஆரோக்கியமான வளர்ச்சியையும் சமூக தொடர்பாடலையும் ஊக்குவிப்பதே இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும் என மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டார். முன்மொழியப்பட்ட கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தீர்மானங்களை அரசாங்கம் மாற்றாவிட்டால் அடுத்த ஆண்டு பாடசாலைகள் தொடங்குவதற்கு முன்பு அனைத்து ஆசிரியர்களையும் ஒன்றிணைத்து பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ளப் போவதாக ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி மறுசீரமைப்புகளுக்கு இணங்க பாடசாலை நடைபெறும் காலத்தை நீடிக்கவும் ஐம்பதற்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளை மூடவும் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த நிலைமைகளால் மாணவர்கள் பெரும் அழுத்தத்திற்கு உள்ளாவார்கள் என குறித்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் கல்வி மறுசீரமைப்பு குறித்து அரசாங்கம் தனது தீர்மானங்களை மாற்றாத பட்சத்தில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஆசியான் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பல்வேறு அரச தலைவர்களும் மலேசியாவுக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் மலேசியா சென்ற அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விமான நிலையத்தில் நடனமாடி மகிழ்ந்துள்ளார். மலேசியாவில் ட்ரம்புக்கு பாரம்பரிய நடனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது நடன கலைஞர்களுடன் சேர்ந்து ட்ரம்ப் நடனமாடியுள்ளார். ட்ரம்ப் நடனமாடிய காணொளி தற்போது சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.